அன்புடன் இசை கூட்டி
மாங்குயில் இசை பாடு மாமையில் களித்தாட
மாங்குடில் இசை பாடு மாமகிழ் கழித்தார்.
ஓங்கார நாதம் இது
ஓங்காரே நாதம் இது, வல்ல ஓங்கார நாதம் இது.
ஒரு சிலம்பாக ஓங்கார நாதம் இது உயர்ந்தவர் தலமாக
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பில் மீதை கூட்டி ஓங்கார நாதமின் உயர் தமிழ் புகழ்.
தீமாக்கள் பொழியும்
ஆ ஆ ஆ
தீமாங்கள் பொழியும் சிந்தனை சுமையாக தீமாங்கள் பொழியும் சிந்தனை சுமையாக.
சேது ராமதாசன் கூறும்
சேது ராமதாசர் கூறும்
திருவருள் கலை தோங்கு. சேது ராமதாசன் கூறும் திருவருள் கலை தோங்கு ஓங்கார நாதம் இது.
சிந்தை மகிழ்ந்திடுவோம் என் சிந்தை மகிழ்ந்திடுவோம் சுந்தரம் கொண்டனே வீணமிக சிந்தை மகிழ்ந்திடுவோம் என் சிந்தை மகிழ்ந்திடுவோம் சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக
ஓங்கார நாதம் சிந்தை மகிழ்ந்திடும், சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர கொண்டர சிந்தை மகிழ்ந்திடும், சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர கொண்டர சுந்தர கொண்டர ஓங்கார நாதம் இது.
தீர்த்து திக்கும் செந்தமிழ் பாடின ஆழ்த்த தேக கழித்தாட
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாட நான் தித்திக்கும் பைந்தமிழ் பாட
தீர்த்து திக்கும் செந்தமிழ் பாடின ஆழ்த்த தேக கழித்தாட
ஓங்கார நாதம் இது.
நான் வருகை செப்பிடுப்பார் இனிதே தென்மொழிகாள் தித்திக்கும் கலிதனினால் வருகை செப்பிடுப்பார் இனிதே தேன்மொழியாள் கேட்கும் கலைதனில் மனம் விலை அருள் பெற ஒரு மனம் விலை அருள் பெற ஒரு மனம் ஓ விலை அருள் பெற ஒரு
ஓங்கார நாதமிது,
தீன்பார் அடிசமுள்ள அருள்பார் அடிசையமுள்ள குரல்பார் அறத்துப்பார் சமத்துப்பார் உரைத்த கருத்தில் தீன்பார் அடிசமுள்ள அருள்பார் அடிசையமுள்ள குரல்பார் அறத்துப்பார் சமத்துப்பார் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில்
ஓங்கார நாதமிது,
ஓங்காரே நாதம்.
நாதமிது, ஓங்கார நாதமிது, அண்ணா ஓங்கார நாதமிது.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்று பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதைய மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதி அந்த விக்னேஸ்வரனை வணங்கி, ஏன்னா எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் பிள்ளையாரை கும்பிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சோம்னா தான் அந்த வேலை சிறப்படையும் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. ஏன் அப்படின்னா அனலாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். இந்த அனல்னாலே நெருப்பு தானே. அப்ப அந்த அனலாசுரன் என்ன பண்ணானா, தன்னுடைய நெருப்பின் சக்தியாலே தேவர்களையும் மூவர்களையும் துன்புறுத்தினார், கஷ்டப்படுத்தினாரு. எல்லாரும் போய் முழுமுதற் கடவுளான நம்ம விக்னேஸ்வரர் இடத்திலே முறையிடும் போது விக்னேஸ்வரர் என்ன பண்ணாரு, அந்த அனலாசுரன் கூட போய் சண்டை போட்டாரு. அப்படி சண்டையிலே எவ்வளவு நாள் சண்டை போட்டும் அவனை வெற்றி அடைய முடியல. இறுதியாக கோபமுற்ற விநாயக பெருமான் அந்த அனலாசுரனை தூக்கி முழுங்கிட்டார். முழுங்குனா நெருப்பு இல்லையா? அப்ப அனல் என்ற நெருப்பை முழுங்குனா என்ன ஆகும்? விநாயகர் உடல் பூரா ஒரே வெப்பம், உஷ்ணம், தாங்க முடியல அவரால் சூடு. எல்லா தேவர்களும் பார்த்தாங்க. முனிவர்கள்லாம் ஒன்று கூடி பேசி எத்தனையோ நதிகளையும் ஆறுகளையும் அவர் மேல ஊற்றும் போது அவருடைய அந்த அதாவது நெருப்பு, அந்த அக்னி வந்து அடங்கலையா. அப்ப அந்த அனல் வந்து தகர்க்காம இருக்கும்போது இறுதியாக ஒரு அருகம் உள்ள எடுத்து பிள்ளையாருடைய உச்சியில வச்சு நீரை ஊத்துனாங்களா, விநாயகருடைய அந்த உஷ்ணம் தணிந்ததா. அதனாலதான் இன்னைக்கும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு கும்பிட்டோம் அப்படின்னா, அன்றைக்கு எப்படி அவருடைய உஷ்ணம் தணிந்து குளிர்ந்தாரோ அது மாதிரி இன்றும் அந்த அருகம்புள்ள சாற்றும் போது அவருடைய மனம் குளிர்ந்து அந்த விக்னேஸ்வரர் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல அருள் கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையிலே இன்றைக்கும் விநாயகருக்கு பார்த்தோம் அப்படின்னா அருகம்புல் மாலை போடுறோம். அதே மாதிரி ஒரு நேரத்துல பொன்னி அப்படின்ற ஒரு நதி மிகவும் ஆணவத்தோடு இருந்ததா. இப்ப என்ன பண்ணார் அகத்தியர், அதை தன்னுடைய கமண்டலத்திலே அடக்கி தவம் பண்ணார். அப்ப பிள்ளையார் என்ன பண்ணார், விக்னேஸ்வரர் ஒரு காகம் வடிவம் எடுத்து அந்த கமண்டலத்தை தட்டி விட்டாரு. அப்படி காகம் வடிவம் எடுத்து தட்டி விடும் போது கண் விழித்து பார்த்தார் அகத்தியர், என் கமண்டலத்தில் இருந்த அந்த நதியை யாரா தட்டி விட்டது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே சிவனாக காட்சி தந்தார். அப்ப கொட்ட போனாரு. கொட்ட போகும்போது பிள்ளையாராக காட்சி கொடுத்தாரு. அதனால அவரை கொட்ட போன கையை தனக்குத்தானே கொட்டி கொண்டார். அதனாலதான் இன்னைக்கு நம்ம விநாயகருக்கு கொட்டு போட்டு வணங்குறோம். அப்ப அந்த காகம் என்ற அந்த வடிவத்திலே விநாயகர் அந்த ஆறை வந்து விரிந்து நம்ம உலகத்துல பூமியில ஓடப்பட்டதால அதற்கு பொன்னி என்ற பெயரோடு இருந்ததற்கு காவிரி அப்படின்ற பெயரும் வந்தது. இதுவும் யாரால வந்தது அப்படின்னா நம்ம விக்னேஸ்வரர் இந்த விநாயகராலே வந்தது. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற அந்த விநாயகரை வணங்கி பம்ம பம்ம தாத்தைய தைய நக்கத்து நாக்கு நக்கத்து பஜம் கரி
அம்மா பம்ம தாத்தைய தைய தக்கு நாக்கு தக்கு தனி பதம் கரி
பம்ம பம்ம தாத்தைய தைய நக்கத்து நாக்கு நக்கத்து பஜம் கரி உதன கிணக்கத்தன திட்டாம் திட்டாம் தோம் தை நாம் சதா உதன
தக்கு தக்கு தாம் தோம் தோம் தை தை கணபதி நாம் தையா பம்ம பம்ம தா
வீடு வாசரி மத குண்டலக்கு தாரிக்கிறது தாரிக்கிறது பாகஜா வீடு வாசரி அமர்ந்த குண்டலக்கு தாரிக்கிறது தாரிக்கிறது பாகஜா நாரத கும்பூரு வைணவ சார் நாரதக நமே உபசத்யா நாரத கும்பூரு வைணவ சார் நாரதக நமே உபசத்யா
பம்ம பம்ம தா பம்ம பம்ம தா
அவர் வாசுகி தரம் வாகி அகினம் கேது கணபாக்கா அவர் வாசுகி தரம் வாகி அகினம் கேது கணபாக்க பாணமந்திர பகுத்தாம் சத்துட மண்டலகே துரபாக்க சத்புரமண்டல கேதுரவாச
பம்ம பம்மத்தா பம்ம பம்மத்தா
அம்ம பம்மத்தான் தைய
தைய தையத்துக்கு தினாக்கு நகத்தினி பதம் தலி
முதனுக்கு நக்கத்தின தித்தான் தித்தான் தோம் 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 தை தை கணபதியாம்.
தாம் தோம் தோம் தைதனி தாம் தனா.
ஏன்னா நம்ம சோழவள நாட்டில் தான் திருநாரையூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். இந்த திருநாரையூர்ல சில விநாயகருடைய திரைப்படத்தில் கூட ஒரு காட்சி பார்த்துருப்பீங்க. என்னன்னா ஒரு சின்ன பையன் இருப்பார். அவங்க அப்பா வந்து பிராமணர். அந்த விநாயகரை போய் அவர் கும்பிட்டு அவருக்கு வேண்டிய நெய்வேத்தியங்களை வைக்கிறது அவருடைய பழக்கமாக இருக்கும். அன்னைக்கு அவரால் போக முடியாது, அவருடைய மகன் அனுப்பிவிடுவார், சின்ன பையன். அப்பா இவர் போய் நெய்வேத்தியம் வைப்பாரு. இவர் என்ன சின்ன குழந்தைன்னு நினைக்கிறாரு, நெய்வேத்தியம் வைப்பாரு போல அப்பா பிள்ளையார் வந்து சாப்பிடுவாருன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி கொண்டுட்டு போய் கொடுப்பாரு. பிள்ளையார் சாப்பிட வருவாரா? வரமாட்டாருல்ல. ஆனா இவருக்கு பிள்ளையார் வரல, அப்ப நம்ம பூஜையில ஏதோ ஒரு குற்றம் இருந்தது அப்படின்னு சொல்லி அழுது தொழும்போது அந்த குழந்தைக்காக பிள்ளையார் காட்சி கொடுத்து அந்த கொழுக்கட்டை நைவேத்தியத்தை பூரா சாப்பிடுவார். அப்பா வீட்டுக்கு போனோன்னு அப்பா கேட்பார், எங்கப்பா கொண்டுட்டு போன நைவேத்தியம்? பிள்ளையார் சாப்பிட்டார். பிள்ளையார் சாப்பிட்டாருன்னு அப்பாட்ட சொன்னா அப்பா அப்படி ஒத்துக்குருவாரு, அது நடக்காது இல்ல அப்படின்னும் போது மீண்டும் மறுநாள் மயம் பொய் சொல்றாரு அப்படின்னு நினைச்சு வந்து போய் பார்த்தாரு. அதே மாதிரி பிள்ளையாருக்கு அந்த கொழுக்கட்டை எல்லா நைவேத்தியம் எடுத்து வச்சாரு. இவருக்காக பிள்ளையாரும் வந்து சாப்பிட்டாரு. அவருக்கு புல்லா பிள்ளையாருன்னு பேரு. நம்ம சோழவல்ல நாட்டிலே திருநாரையூர் அப்படின்ற ஊரிலே நடந்த கதை இந்த கதை. அப்ப அந்த குழந்தையாக வந்தவர் தான் பிற்காலத்திலே நம்பியாண்டார் நம்பி என்ற பெயரோடு பெரிய புராணத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் தொகுத்திருந்தாலும் அதை இவரும் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அனபாய சோழனுடைய அரண்மனையிலே இருந்த சேக்கிழார் என்ற அருண்மொழித்தேவர் அவரும் பெரிய புராணத்தை எழுதினார். இது ஒரு பக்கத்தை இருந்தாலும் இந்த நம்பியாண்டார் நம்பி என்ற குழந்தை என்ன பண்ணாரு, விநாயகரை வணங்கி ராஜராஜ சோழ மன்னனுடைய அரசபையிலே இருந்தார். அவர் இருக்கும்போது என்ன பண்ணாரா, சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞான சம்பந்தர் மூவரால் பாடப்பட்ட தேவாரம் சிதம்பரத்திலே ஒரு அறையிலே இருக்கிறது. இதான் ராஜராஜ சோழன். இன்னைக்கு உலகத்துல தேவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் யாரால வந்தது அப்படின்னா சோழ மன்னனால், அதுவும் ராஜராஜ சோழ மன்னனால் இந்த உலகத்திற்கு கிடைக்கப்பட்டதுதான் தேவாரம். அதற்கு காரணமாக இருந்தவர் நம்பியாண்டார் நம்பி. இவர் சொல்லிதான் அவர் உள்ள போனாரு. கேட்கும் போது அந்த அர்ச்சகர்கள் ஒத்துக்கறல. என்ன சொல்றாங்க, இதை பாடின 3 பேரும் உயிரோடு வந்து கேட்டாதான் கொடுப்போன்றாங்க. 3 பேரும் எப்படி வருவாங்க? இப்ப அவங்க தான் சிவனிடத்திலே கலந்து விட்டார்களே, அப்ப வர முடியாதே அப்படின்னும் போது மறுநாள் என்ன பண்ணார் ராஜராஜ சோழன், 3 பேரையும் ஒரு சிலையாக செய்து அழைத்து சென்றார். அழைத்து செல்லும் போது உள்ள அர்ச்சகர்கள் எப்படி சிலை வந்தா ஒத்துக்கிறதுன்னாங்க. அப்ப இவர் கேட்டார், சிதம்பரத்துக்குள்ள இருக்காரே நடராஜர், அவர் வந்து உயிர்ப்போடு இருக்கார் அப்படின்னு நம்புனீங்கன்னா இதுக்கும் உயிர்ப்பு இருக்குன்னு நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அந்த திறவுகோல் என்ற சாவியை வாங்கி அப்படி திறந்து எடுத்து கொடுக்கப்பட்டதுன்னா இன்றைக்கு தேவாரம் என்று சொல்லக்கூடிய நூல் கொடுத்தவர் ராஜராஜ சோழன். காரணமாக இருந்தவர் பொல்லா பிள்ளையார் என்ற அந்த விக்னேஸ்வரரை வணங்கிய நம்பியாண்டார் நம்பி. இந்த கதை ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கு தமிழகத்திலே அதுவும் குறிப்பா ஆசிய கண்டத்திலே உயரமான கோபுரம் அப்படின்னு சொன்னா திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய கோபுரம் 236 அடி உயரம். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தஞ்சை பெரிய கோவில் தான் 216 அடி உயரம். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை கோபுரம் 215 அடி உயரம். அப்ப இந்த 216 அடி கோபுரத்தை கட்டுறதுக்கு என்ன பண்ணாங்களோ அந்த அளவுக்கு சாரம் அமைத்தார்களாம். 7 ஆண்டுகள் கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோவில். அப்படி 7 வருடம் கட்டப்பட்ட அந்த தஞ்சை பெரிய கோவில் கிட்டத்தட்ட திருச்சியிலே மாமலை என்ற இடத்திலே 1,30,000 டன் எடை உள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்டது. அப்ப அந்த காலத்துல 1,30,000 டன் எடைய எடுத்துட்டு வந்து ஒரு மன்னர் கட்டுறார் அப்படின்னா அவர் எவ்வளவு அறிவில் சிறந்தவராக, நம்முடைய ஆன்மீகத்தில் சிறந்தவராக இருப்பார். அவர் வந்து இந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டினதுனால மட்டும்தான் அவருக்கு இவ்வளவு பெருமை இருக்கா ராஜராஜ சோழனுக்கு. இன்றைக்கு ஐப்பசி மாசம் சதய நட்சத்திரத்திலே அவர் பிறந்த நாள சதய திருவிழான்னு சொல்லி சோழ நாடே கொண்டாடுது ராஜராஜ சோழ மன்னரை. அப்ப வந்து அவர் ஒரு கோவில் கட்டியதாலோ இல்லை எல்லாத்தையும் வென்றதாலோ அவருடைய வீரத்தால் மட்டும் அவர் பெரிய ஆளு அப்படின்னு நம்ம போற்றப்படலை. குணாதிசயம் அப்படின்றது ஒண்ணு உண்டு. ஏன்னா தஞ்சை பெரிய கோவிலை கட்டக்கூடிய அந்த சிற்பி வெத்தலை போடுற பழக்கம் உள்ளவர். இதை தெரிஞ்சுக்கிட்ட சோழ மன்னர் பொன்னன்னு ஒரு சிறுவனை வேலைக்கு வச்சார். அப்போ ஒரு நாள் உள்ள சோழ மன்னர் வந்தார் கோவிலுக்குள்ள. அந்த சிறுவன் இவர் என்ன பண்ணார், வெத்தலையை மடிச்சு கொடுத்தார். இவர் திரும்பி பார்க்காம சிற்பி வாங்கி வாயில போட்டு மென்னுட்டார். திருப்பி துப்பணும்ல பொண்ணா அப்படின்னார். உடனே என்ன பண்ணாரு சோழ மன்னர், எச்சி பொனிக்கு எடுத்து நீட்டினார். இவர் துப்பும் போது கையை பார்த்தாரு அணிகலன், நிமிர்ந்து பார்த்தா மன்னர். அவருக்கு பதட்டம் தாங்க முடியல, என்ன மன்னா இது, நீங்க போய் எனக்கு வெத்தலை மடிச்சு கொடுத்து எச்சி போனிக்க முடிக்கலாமா அப்படின்னு பதறினார். அப்பதான் சோழ மன்னர் சொன்னாரா, ஐயா நான் ஆளும் வரையே என்னுடைய புகழ் இருக்கும், ஆனா இந்த கோவில் வாழும் வரை உங்களுடைய புகழ் இருக்கும்னு ஒரு சிற்பிக்கு பெருமை கொடுத்தார். அதனாலதான் இன்றைக்கும் அவருடைய பெருமை உயர்கிறது. அவரை பத்தி இன்னைக்கு 1000 ஆண்டுகளை கடந்து நம்ம பேசுறோம் அப்படின்னா அவருடைய வீரம் மட்டும் இல்ல, அவர் ஆன்மீகத்துக்காக ஆற்றிய பணி மட்டுமல்ல, அவருடைய குணாதிசயம், ஒரு கலைஞனை மதிக்கும் தன்மை. நன்றி நன்றி. அப்படிப்பட்ட இந்த சோழ நாடு, இந்த சோழ நாட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், அதுவும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்ப நான் வந்த காரணம் இருக்குல்ல, பாலைநீதல் முல்லை மருத குறிஞ்சி என்ற ஐவக நிலங்களை இந்த குறிஞ்சிலத்தை பெருமாளித்து வரும் நம்பி திருவளுக்கு வள்ளி என்ற பெருமகளாக வளர்க்கப்பட்டு இங்கே நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்று என்னுடைய தந்தையை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை, வருவார்கள், அவர்கள் வரும் வரை எதிர்பார்ப்போம்.
எங்கே மணக்குது
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சந்தனம்? சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சுவாமியே. வேட்டி துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது.
துள்ளி ஆடும் போது மனமும் புள்ளுது, உன் பேரழகை காணவே மனம் கொள்ளுது.
காட்டுக்குள்ளே சரணகோசமானை பிளக்குது,
காட்டுக்குள்ளே கருணதோஷம் மாலை விளக்குது,
வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. வீட்டை மறந்து
பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா,
இங்கே ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணம் ஐயப்பா.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், எங்கை மீது ஏறி வந்து வரமும் தருகிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், மீது ஏறி அவர் பவனி வருகிறார்.
நோம்பிருந்து வருவோர் தாங்கி நிற்கிறார்,
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்தில் எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது,
ஐயப்ப சுவாமி கோவிலே சந்தன மணக்குது, நெய்யு மணக்குது, ஐயனை வாசமுள்ள ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது
சுவாமி ஐயப்பா,
ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா,
சரணம் ஐயப்பா, ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் ஐயப்பா,
சுவாமியே சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணம் ஐயப்பா.